பாகிஸ்தானில் என்னப்பா நடந்துட்டுருக்கு? ஈரான்லேருந்து யார் வந்தாலும் சரி, சவுதி அரேபியாவிலேருந்து யார் வந்தாலும் சரி, ஜம்மு காஷ்மீர் எங்களுக்கு, ஜம்மு காஷ்மீரை விட்டு தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்பது என்னமோ நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்களே செய்திகள்லாம் தேடி கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானை நார கிளி கிழிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்டான பிஹேவியரை செஞ்சுட்டு இருக்காங்க பாகிஸ்தான். அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வேலைக்கு, பாகிஸ்தான்லலாம் வேறு நாடுகள் இப்போ பாகிஸ்தானை குத்தகைக்கு எடுத்திருக்காங்கல்ல, சீனா போன்ற நாடுகள் என்ன செஞ்சுருக்காங்க, பாகிஸ்தானில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எனக்கு தான், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனக்கு தான், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இப்போ அவங்க கண்ட்ரோல் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்குலாம் மூவ் ஆவாங்க. அவங்க போகிற வண்டியெல்லாம் பார்த்து ஒரு அமைப்பு என்ன செய்யுது, அரெஸ்ட் பண்ணுது, அவங்கள அடிக்கிறாங்க, அவங்க மேலே துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. இது பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் பலவிதமான போராட்டம் அப்படிங்கிறதும் வெடித்து வர்றதுனால அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை எங்கே போய் தலையிடலாம், எங்கே போய் விடலாம், இல்லாட்டி யார்கிட்ட போய் குறை சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் மூடி மறைப்பதற்காக இந்தியாவின் மீது பழிச்சொல்லை சொல்லுகிறார்கள் பாகிஸ்தான். அதுவும் சாதாரண பழிச்சொல் கிடையாது, எனக்கு அந்த காஷ்மீர் வேணும்ப்பா, அதை மட்டும் விட்டு கொடுக்க சொல்லுப்பா இப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்ட்ராட்டஜியை இன்னைக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. நம்பியார் காலத்து ஸ்ட்ராட்டஜி பாகிஸ்தான். சீக்கிரமாக புது ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைத்தி தான். இந்த ஹைட்டி அப்படிங்கிற அந்த இடத்த பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்படலைன்னா இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். மண் இருக்குது பார்த்தீங்களா, களிமண். இந்த களிமண்ணை சாப்பிடக்கூடிய மனிதர்கள் அங்கே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நிறைய ஏழ்மையான ரொம்ப வறட்சி நிறைந்த ஒரு பூமியாக இருந்தது ஹைத்தி. திடீர்னு பார்த்தா இந்த ஹைத்தியில் என்ன ஆகுது அப்படின்னா, அவ்வளோ ஏழ்மை இருக்கும்போதே உள்நாட்டு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். உள்நாட்டு பிரச்சனை இருந்தாலே ஒரு குழு அடுத்த குழுவுக்கு எதிராகவும் இன்னொரு குழு வேறொரு குழுவாகவும் அப்படி மாறி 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 பெரிய குழுக்கள், அதில் தீவிரவாதம் அப்படிங்கிறது எல்லாமே வளர்ந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எப்போ ஒரு நாட்டுக்குள்ளே உள்நாட்டு பிரச்சனை வரும் தெரியுமா? வேலை, அந்த வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போதும், தேவையான அளவுக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேக்கு அப்படிங்கிற போதும், இல்லை நமக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற போதும் தான். இந்த மூணுமே ஹைத்தியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அங்கே வந்துட்டுருக்கும். ஸோ அங்கே ஹைத்தியில் இப்போ இருந்த ஏரியல் ஹென்ரி அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிட்டார்னா, பிரைம் மினிஸ்டர் பொசிஷன்லேருந்து அவர் ரிசைன் பண்ணுறார். இதுக்கு மேலே தாங்காது. ஏன்னா நிறைய போராட்டம், நிறைய பேர் அங்கே போராடிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அங்கே சண்டை நடந்துட்டு இருக்கு, ஹைத்துக்குள்ளே உள்நாட்டு பிரச்சனை ஒரு போராக மாறிட்டு இருக்கு, நிறைய பேர் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. ஸோ இதுக்கு மேலே நான் பிரைம் மினிஸ்டராக இல்லை அப்படின்னு சொல்லி ஏரியல் ஹென்றி அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அடுத்ததாக எர்பில்ல ஏற்படக்கூடிய திடீர் திடீர் தீப்பற்றுதல் அப்படிங்கிறது தான். எர்பில் அப்படின்னு சொல்லும்போது அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய கடைகள் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு தீப்பற்றி எரிகிறது. சடசடானு தீப்பற்றி எரிந்து அங்கே இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நாசமாகிறது. அப்படிங்கிறதுனால ஷாப்கீப்பர்ஸுக்கு அங்கே ஒரு கடை போடுறதுக்கோ இல்லாட்டி கடையில் வியாபாரம் பண்ணுறதுக்கோ பெரிய அளவு பிரச்சனையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஆம்னஸ்டி தான். ஆம்னஸ்டி குரூப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் ஏதாவது பிரச்சனை நடந்தாலோ அமைதிக்கு ஏதாவது குந்தகம் வந்தாலோ ஆம்னஸ்டி வந்து சொல்லுவாங்க, இந்தந்த ரிப்போர்ட் இருக்குப்பா, ஆம்னஸ்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய நாடுகள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். அப்போ இந்த ஆம்னஸ்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலினுடைய ஆர்மி இருக்காங்கல்ல, இராணுவம், அவங்க வார் கிரைமை கமிட் பண்ணியிருக்காங்க. அவங்க செஞ்சிருக்கிறது நிறையவே வார் கிரைம் காசா பகுதியில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு எல்லா விதமான எவிடன்ஸும் இருக்குது. அதை விட்டுட்டு இஸ்ரேல் வார் கிரைமே செய்யலை, இஸ்ரேல் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான முட்டும் கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை ஆம்னஸ்டியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ரிப்போர்ட் யாருக்கு ரொம்ப பெரிய அளவில் மூக்குடைப்பாக இருக்கிறது என்று கேட்டால் அமெரிக்காவுக்கு தான். ஏன்னா அமெரிக்கா ஐநா சபையிலே போய் சொல்கிறாங்க, அவங்க இனப்படுகொலை செய்ததற்கான எந்த விதமான எவிடன்ஸும் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, நல்லா இருங்கியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மனசுக்குள்ளே நிறைய கோபம் இருந்தாலும் அமெரிக்காவை எதிர்த்து நம்மளால் எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிறது தான். நிறைய பேர் அமெரிக்காவை எதிர்த்து பேசினாலே எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருந்த விக்கி, அப்போ யாருடைய ப்ராஜெக்ட் எடுத்து செஞ்சுட்டு இருந்த? ரஷ்யாவினுடைய ப்ராஜெக்டை செஞ்சுட்டு இருந்தியா? ஈரானுடைய ப்ராஜெக்டை செஞ்சுட்டு இருந்தியா? ஹமாஸினுடைய ப்ராஜெக்டை செஞ்சுட்டு இருந்தியா? அமெரிக்காவினுடைய ப்ராஜெக்டை தானே செஞ்சுட்டு இருந்த, அமெரிக்க நாட்டினுடைய ப்ராஜெக்ட்ஸ் தானே செஞ்சுட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ப்ராஜெக்ட்டுக்கும் மனிதர்களை கொல்றாங்க, அங்கே நடக்கக்கூடிய அநீதிகளுக்கும் குரல் கொடுப்பது அப்படிங்கிறது எப்படி இரண்டும் ஒன்றாக மாறும் அப்படிங்கிறது தெரியலை. ஒருத்தன் நமக்கு வாழ்வு தாரான் அப்படிங்கிறதுக்காக அவன் என்ன சொன்னாலும் கேட்பது அதுதான் அடிமை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எப்பவுமே அப்படி தானே. என் முதலாளி பார்த்துக்கிடுவாருப்பா, அமெரிக்கா முதலாளிப்பா, அவர் என்ன செஞ்சாலும் நான் ஒன்றும் பேசவே கூடாதுப்பா, காசு தாராருப்பா அப்படின்னு கேட்டால் இப்படி பிழைப்பதற்கு பிழைக்காமலே இருந்துடலாம்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. ஸோ செய்யக்கூடிய நன்மைகள் ஓகே, அமெரிக்கா நிறைய நன்மைகள் செய்கிறாங்கன்னா ஓகே, ஆனால் அதை விட கூடுதலான தீமைகள் அப்படிங்கிறது செய்கிறாங்க. இப்போ கொரோனாவுக்கு வேக்சின் கண்டுபிடிச்சாங்கங்க. இந்த கொரோனாவுக்கு வேக்சின் கண்டுபிடிக்கும் போது லட்சத்தில் ஒரு நபரோ இல்லாட்டி இரண்டு லட்சத்தில் இரண்டு நபர்களோ இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதை கிளினிக்கலாக அவங்க ரிசர்ச் பண்ணவங்களே சொல்கிறாங்க, எஸ் கொஞ்சம் மனிதர்களுக்கு இது வேறு விதமான எஃபெக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் குணமாகி விடுவார்கள், அஞ்சு சதவீதம் வேணால் என்ன செய்யும், ஒரு வேளை பக்க விளைவுகள் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதன் அடிப்படையில் தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த வேக்சின் அப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன்னா தொண்ணூறு சதவீதம் நன்மை நடக்கும், பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் தீமை நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதிகமாக நன்மை நடக்கிறது, அதை தான் நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். இங்கே அமெரிக்கா செய்கிறது என்னென்னா அதிகமான தீமைகளை செஞ்சு கொஞ்சோண்டு நன்மைகள் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அது வந்து நமக்கு தெரியாது, நார்மலாக வெளியிலேருந்து இல்லாட்டி தமிழ்நாட்டு அரசியலை பார்ப்பவர்களுக்கு உலக அரசியல் என்னமோ மாதிரி ஒரு வேடிக்கை தான் இருக்கும். ஆனால் அதே அமெரிக்காவுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்களா?
நேராக நைஜர் எடுத்து பாருங்க, நைஜருக்குள்ளே அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ் எதுவுமே நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆப்பிரிக்க நாடுகள் பல நாடுகள்லேருந்து இப்போ அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ் துரத்தி அடிக்கப்படுகிறது. ஈராக்குக்குள்ளே அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியா அமெரிக்காவினுடைய ட்ரூப்ஸ் வேண்டாம், எங்களுக்கான இராணுவம் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் இவங்க ட்ரூப்ஸ் எல்லாம் நிப்பாட்டி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த ட்ரூப்ஸுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம், உங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது இல்லை அர்த்தம். இங்கே அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கண்ட்ரோலுக்காக நாங்கள் என்ன செய்வோம், இங்கே எங்களுடைய ட்ரூப்ஸை நிப்பாட்டுவோம், எங்களுக்குன்னு ஏதாவது யுத்தம் வந்துச்சுன்னா இந்த இடத்த பயன்படுத்துறதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி தரணும் இப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக நிறைய சட்டத்திட்டங்களை வழி நடத்தி அதுக்கு சம்மதம் வாங்கிட்டு தான் ஒரு ட்ரூப்ஸ் ஒரு பேசஸ் அப்படிங்கிறதான் அமெரிக்கா வைக்கிறாங்க. இப்படி தான் பல நாடுகளிலும் அமெரிக்கா என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய இராணுவ பேசஸ் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம என்ன இப்போ படிக்கிறது இல்லாட்டி மேற்குலக நாடுகளுடைய செய்தியை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், ஈரான் வாண்டடா போய் சண்டைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தோணும். ஈரான் ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, எங்களுக்கு எதிராக இஸ்ரேல் கூட நாங்கள் சண்டை போடும்போது அமெரிக்கா உள்ளே வந்தாங்கன்னா அமெரிக்காவினுடைய இராணுவ முகாம்கள், இராணுவ பேசஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி. என்னப்பா அமெரிக்காவினுடைய இராணுவ பேசஸ் ஒன்றோ ரெண்டோ இடத்துல இருக்க போகுது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப பெரிய தவறு. நீங்கள் அமெரிக்காவினுடைய இராணுவ bases, U S army bases around Iran அப்படின்னு சொல்லி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், ஒரு பெரிய இமேஜ் வரும். அதுக்குள்ளே குட்டியோண்டா ஒரு நாடு இருக்கும், சுற்றி இடியாப்பம் மாதிரி நிறைய ஃப்ளாகை வச்சுருப்பாங்க, அதுவும் அமெரிக்காவினுடைய ஃப்ளாக் இருக்கும். என்னடான்னு சொல்லி உத்து பார்க்கும்போது தான் அப்படி தான் அமெரிக்காவினுடைய பேசஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது சுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ இப்படி ஒரு நாட்டை அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவதற்கும் அப்படி கண்ட்ரோலுக்கு வராத நாடுகளை சுற்றி எப்போதுமே அவங்களுடைய இராணுவத்தை நிறுத்தி வைப்பதற்கும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு கைவந்த கலை தான். இப்போ இஸ்ரேலுக்கு அவங்க ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறதுல பெரிய ஒரு வியப்பான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆர்மேனியா மற்றும் அசர்பைஜான் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை எப்போ வேணாலும் மறுபடியும் அது பூதமாக வெடிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஆர்மேனியாவினுடைய சர்வீஸ்மேன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், அசர்பைஜான் பார்டரில் இருக்கக்கூடிய கண்ணி வெடிகள்லாம் அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ரஷ்யாவினுடைய ஒரு இராணுவ வீரர் கண்ணி வெடியை அகற்றப் போகிறார் அப்படின்னு சொல்லி இரண்டு பேர் அகற்றப் போகிறாங்க அப்படின்னு சொல்லி வெடித்து சிதற காட்சியும் இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் உக்ரைனுடைய இராணுவ வீரர்களால் பகிரப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கென்யா தான். கென்யாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டுங்க, பெரிய அளவு ஃப்ளட்டு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே மட்டும் கிடையாதுங்க, நைஜீரியா இருக்குது பார்த்தீங்களா, நைஜீரியாவில் ஃப்ளட்டு காரணமாக அங்கேருந்த ஒரு சிறை முழுவதுமாக நிரம்புது. அங்கே இருக்கக்கூடிய கைதிகளிடையே பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுது. கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான இன்மேட்ஸ், சிறை கைதிகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஜெயிலெல்லாம் உடச்சி வெளியில் வராங்க, இல்லாட்டி உயிர் போயிடும், உள்ளக்கு அவ்வளோ தண்ணிலாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு மழை அப்படிங்கிறது ஆப்பிரிக்க நாடுகளில் பெய்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போ ஆப்பிரிக்க நாடுகளில் பெய்து வருது அப்படின்னா அடுத்ததாக ஆசிய நாடுகளில் வரும் என்பதும் இங்கே நம்ம யோசித்து வைக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்போ கென்யாவில் இப்போ மழை பெய்திருக்கிறது, ஃப்ளட் அப்படின்னு சொல்லும்போது மைனிங் எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கும். கென்யா இந்த மாதிரி டிஆர் காங்கோலெல்லாம் மைனிங்லாம் பாதிச்சிச்சு அப்படின்னா உலக அளவில் பல பொருட்களுடைய விலை ஏறும். அதுவும் இந்த இராணுவம் சம்பந்தமான பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், இதுக்கான விலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். காரணம் இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, முக்கியமான ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் சீனாலையும் இதே மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளிலும் இருந்து தான் எடுக்கப்படுகிறது. ஸோ ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்படக்கூடிய ஃப்ளட்டாக இருக்கட்டும், அங்கே ஏற்படக்கூடிய வறட்சியாக இருக்கட்டும், அது எல்லாமே இன்டர்நேஷ்னல் லெவலில் அதனுடைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையல்ல. அடுத்ததாக எர்த், பூமியினுடைய சுழற்சி அப்படிங்கிறது கொஞ்சமாக குறைந்து வருகிறது. எனவே டே அப்படிங்கிறது ரொம்ப நீளமான டேயாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஆப்பிரிக்கா இரண்டாக பிரிந்து வருகிறது. அப்படி பிரிந்து வருவதால் கேரளா உட்பட பல மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களும் குளிர் பிரதேசமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கேரளா குளிர் பிரதேசமாக மாறுகிறது என்றால் ஆல்ரெடி சில இடங்கள் குளிர் பிரதேசம் தான். கேரளாவில் நீங்கள் இடுக்கி சைடெலாம் போனீங்க, இடுக்கி, மூணாறு, வாகமன், பீருமேடு அந்த மாதிரியான ஏரியாக்கெலாம் போனீங்கன்னா அதெல்லாம் ஹில் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எப்படி கொடைக்கானல், ஊட்டிலாம் இருக்குது அதே மாதிரி தான். அதே மாதிரி இப்போ கேரளா முழுவதுமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உலகத்தில் நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஈரானுடைய ஆறு ஈரானியன் பார்டர் கார்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் தாலிபான் அரசாங்கத்தால். அவங்க ஏன் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. பட் அவங்க பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு பனிப்போர் அப்படிங்கிறது நடந்து வருகிறது. அந்த பனிப்போர் காரணமாக ஈரானினுடைய ஆறு செக்யூரிட்டி கார்ட்ஸ் அப்படிங்கிறவங்க கைது செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் கடைசியாக கிடைத்திருக்கக்கூடிய தகவல். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அவங்க ஸ்கூல் என்ன செய்ய போகிறாங்களா, ரீஓப்பன் பண்ண போகிறாங்க என்கிற தகவல். ரொம்ப பெரிய அளவில் ஹீட் வேவ், பங்களாதேஷ்லலாம் ஹீட் வேவ் இருக்குது. தமிழ்நாட்டில் ஜூன் மாதமே ஸ்கூலை திறக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ஹீட் வேவ் வந்து ரொம்ப பெரிய அளவில் அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இருக்கிறனால தான். இன்றைக்கி பிரேசில் அங்கே இருக்கக்கூடிய லா மேக்கர்ஸ் கிட்ட ஒரு நபர் ஒரு பேம்ப்ளெட், லீஃப்லெட்ஸ்லாம் சொல்லுவோம்ல, அதை எடுத்து கொடுத்துட்டே இருக்கார். என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது பார்க்குறதுக்கு ஹமாஸ் ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு, ஆன்டி இஸ்ரேல் ஸ்லோகன் உள்ளடக்கிய அந்த நோட்டீஸை தான் எல்லாருக்குமே கொடுத்து விநியோகம் செய்து கொண்டிருந்தார் என்பது வந்திருக்கக்கூடிய தகவல். அடுத்ததாக டன்சானியா. இந்த டன்சானியாலையும் மறுபடியும் ஃப்ளட் வந்திருக்கு. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் நம்ம மீடியாக்களை சொல்லுறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு எண்டில் இருக்கோம், இன்னொரு எண்டில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு, ஒரு நாட்டுக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், ஃப்ளட்டு வருது, அதுவும் ஆப்பிரிக்காவில் ஃப்ளட் வருது, நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலை கேட்கும்போது இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட வேண்டும். இதுக்கு தான் இங்கே படிக்க வச்ச படித்த ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் நிறைய அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி செய்திகள்லாம் கேட்டு ஓகே ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் மறுபடியும் இங்கே பிரச்சனை வரலாம், ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, செமையான நம்ம என்ன செய்யணும், பக்கா பிளானிங்கை உருவாக்கணும், அந்த பிளானிங்கில் மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிலாம் சொல்லி இவங்க ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடுலாம் வேற லெவலில் போயிருக்குங்க. ஆனால் நம்ம நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல், அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், அதை கண்டுபிடிப்பது, வெறுப்பை உமிழ்வது, அந்த பக்கமாக காவேரி பிரச்சனை, அங்கிட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் இங்கிட்டு இருக்கக்கூடிய திமுகக்கும் ரெண்டு விதமான பிரச்சனைகள் இப்படின்னு சொல்லி திமுகக்கும் அதிமுகக்கும் பிஜேபிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அரசியலே நம்முடைய பல செய்தியையும் உட்கிரகித்துக் கொள்கிறது. அதை தவிர்த்து அடுத்ததான் நம்முடைய செய்திகளை உட்கிரகிப்பது என்பது தமிழ் சினிமா தான். அந்த நடிகருக்கும் இந்த நடிகைக்கும் ஏதோ ஒரு தொடர்பு, லிப்கிஸ் கொடுத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் தலைப்புச் செய்தியாக வரும். ஆனால் முக்கியமான செய்திகள் எதுவும் தலைப்புச் செய்தியாக மாறுவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி சீனாவினுடைய எக்ஸிபிஷன் தான். இந்த எக்ஸிபிஷனில் ரோபோ டாக்ல இருந்து முக்கியமான சில கண்டுபிடிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதும் அதை பற்றி நம்ம கூடுதலாக என்ன செய்யணும், நிச்சயமாக பார்க்க வேண்டும். அப்படின்னா தான் நம்ம மாணவர்களுக்கு தெரியும் என்னென்ன கண்டுபிடிப்புகள் உலக அரங்கில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் Reel culture அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்மளை மாற்றுகிறது, அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது பாசிட்டிவ் நெகட்டிவ் இதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கார். பார்க்காத நபர்கள் தயவு செஞ்சு அதை பார்த்துருங்க. அடுத்ததாக பறவை காய்ச்சல் தான். அமெரிக்காவில் பறவை காய்ச்சல் அப்படிங்கிறத டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யூகேல இருக்கக்கூடிய மாடுகளுக்கெல்லாம் பறவை காய்ச்சல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணாமல் இப்போவும் சர்வசாதாரணமான நிலைமை தான் போயிட்டு இருக்கு. பட் சீக்கிரமாக பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது உலகெங்கும் பேசு பொருளாக மாற வாய்ப்புகள் இருக்கின்றன. ஜப்பானும் ஐரோப்பிய ஒன்றியமும் சேர்ந்து இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடையும் சோலார் பேனலுடையும் ப்ரொடக்ஷன், அந்த ப்ரொடக்ஷனை எப்படி ஒரே மாதிரி ஒரே டேக்ஸுக்கு கீழே கொண்டு வந்து மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியில் இரண்டு நாடுகளும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்தோனி பிளிங்கன் அவர்கள், அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அந்தோனி பிளிங்கன் அவர்கள் சீனாவுக்கு அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். என்ன மனுஷனுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பெல்லாம் கொடுக்கலையா, மேலதாளங்கள் எதுவுமே இல்லையா, யாரோ ஒருத்தர் மாதிரி இறங்கினாருப்பா அப்படிங்கிற வீடியோ எல்லாமே எனக்கு ரொம்ப பெரிய அளவில் வைரல். அடுத்ததா ஹிஸ்புல்லா தான். ஹிஸ்புல்லா இப்போ இஸ்ரேலை கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே இஸ்ரேலுடைய ராணுவம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மலேரியாவினுடைய ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் இந்த வருஷம் ரொம்ப கூடுதலாக இருக்க போகிறது அப்படிங்கிற தகவலும், மலேசியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சீனாவுடன் மலேசியாவினுடைய நட்பு இன்னும் அதிகமாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் கூறியிருக்கிறார். டிக்டாக் தடை செய்யப்பட்ட பிறகு நிறைய பேர் அமெரிக்காவில் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, டிக்டாக் எங்கள் லைஃப்பை சூப்பராக மாற்றிச்சு, இதுக்கு பிறகு எங்களுக்கு டிக்டாக் வேணும் அப்படிங்கிறது தான். இதே மாதிரியான போராட்டம் நம்ம இந்தியாவிலையும் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.